வணக்கம். இன்றைய செய்திகள். சொத்து விற்பனை தொடர்பாக பதிவுக்கு தாக்கலாகும் பத்திரங்களில் 20,000 ரூபாய்க்கு மேல் ரொக்க பரிமாற்றம் நடந்ததாக தெரிய வந்தால் அதை அனுமதிக்க கூடாது என சார்பதிவாளர்களுக்கு பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. வீடு, மனை விற்பனை உள்ளிட்ட நிகழ்வுகளில் பணப்பரிமாற்றம் அதிகமாக உள்ளது. இதில் கருப்பு பண புழக்கத்தை கட்டுப்படுத்த வருமான வரித்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதன்படி சொத்து பரிமாற்றத்தின் போது அதற்கான விலையாக கொடுக்கப்படும் தொகையில் 20,000 ரூபாய்க்கு மேல் ரொக்கம் அனுமதிக்க கூடாது. ஏற்கனவே இது தொடர்பான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு இருந்தாலும் பல்வேறு இடங்களில் பத்திரங்களில் அதிக தொகை ரொக்கமாக பெறப்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் பிறப்பித்த உத்தரவில் சொத்து விற்பனை பத்திரங்களில் ரொக்க பரிமாற்றம் கூடாது, அவ்வாறு வந்தால் தங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என வருமான வரித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதை அமல்படுத்த பதிவுத்துறைக்கு உச்சநீதிமன்றமும் உத்தரவிட்டுள்ளது. எனவே அனைத்து சார்பதிவாளர்களும் இந்த விஷயத்தில் விழிப்புடன் செயல்பட வேண்டும். பதிவுக்கு தாக்கலாகும் பத்திரத்தில் 20,000 ரூபாய்க்கு மேல் ரொக்க பரிமாற்றம் இல்லாததை உறுதி செய்ய வேண்டும். இந்த விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்படும் சார்பதிவாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு இழப்பீடு வழங்காவிட்டால் பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள இடத்தை கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கோவை பாரதியார் பல்கலைக்கழக அமைப்பதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் கொடுத்தவர்களுக்கு இன்னும் இழப்பீடு வழங்கவில்லை. உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் இழப்பீடு வழங்காத தமிழக அரசை கண்டித்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை வகித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் சண்முகம் கூறும்போது, பாரதியார் பல்கலைக்கழகம் அமைக்க கடந்த 1977 முதல் 86ஆம் ஆண்டு வரை விவசாயிகளிடம் இருந்து நில ஆர்ஜிதம் செய்யப்பட்டது. அவர்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு கோவை நீதிமன்றம் 2007ஆம் ஆண்டு அளித்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது. அதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வட்டியுடன் சேர்த்து 60 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என கடந்த 2022 உத்தரவிட்டது. உடனே அப்போதைய உயர்கல்வி அமைச்சர் பொன்முடியை சந்தித்து இழப்பீட்டுத் தொகையை வழங்குமாறு வலியுறுத்தினோம். அவர் நிதி இல்லை என்று மறுத்துவிட்டார். முதலமைச்சரிடம் கேட்டும் பயனில்லை. தீர்ப்பை அமல்படுத்த தி.மு.க அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நிலம் கொடுத்த விவசாயிகள் 45 ஆண்டுகளாக காத்திருக்கின்றனர். தி.மு.க அரசு விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள நிலங்களை திருப்பிக் கொடுக்க வேண்டும். இதுவே விவசாயிகள் சார்பாக அரசுக்கு விடுக்கும் இறுதி எச்சரிக்கை என்றும் கூறியுள்ளார்.
தமிழக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள பாஜக தயாராகி வருகிறது. அதன்படி மாநிலம் முழுவதும் பூத் எனப்படும் ஓட்டுச்சாவடி வாரியாக தலா 12 நிர்வாகிகள் அடங்கிய பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றை கட்சியின் மாநில நிர்வாகிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்நிலையில் தென் மாவட்டங்களில் உள்ள பாஜக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாடு வரும் 17ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெறவுள்ளது. அந்த மாநாட்டிற்கு பின் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழகம் முழுவதும் சட்டசபை தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் செய்து கட்சி நிர்வாகிகளை சந்தித்து தேர்தல் பணிகளை வேகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரை பாரபத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடத்த தேதி குறிக்கப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகளும் துவங்கி இருந்த நிலையில் வரும் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நாள் பாதுகாப்பு பணிகளுக்காக போலீசார் செல்வதால் முன்கூட்டியே மாநாடு நடத்தி கொள்ளுங்கள் என தவெக தரப்பிடம் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதையடுத்து போலீசார் அனுமதி கேட்டு மதுரை மாவட்ட எஸ்பியிடம் நேற்று தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீண்டும் மனு கொடுத்தார். அவர் கூறுகையில், வேறு எந்த தேதியில் மாநாடு நடத்தப்படும் என்பதை அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பார் என்று கூறியுள்ளார். குற்றவாளிகள் சுதந்திரமாக திரியும் தி.மு.க ஆட்சியில் தேசத்தின் பாதுகாவலர்கள் உதவிக்காக கெஞ்சுகின்றனர் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி நாராயணபுரத்தைச் சேர்ந்த கலாவதி CRPF வீரராக ஜம்மு காஷ்மீரில் பணிபுரிகிறார். இவர் வீட்டில் ஜூன் 24ஆம் தேதி மர்ம நபர்கள் புகுந்து 22.5 சவரன் நகை 50,000 ரூபாயை திருடிச் சென்றுள்ளனர். கலாவதி குடும்பத்தினர் போலீசில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இது குறித்து கலாவதி அழுதபடி வீடியோ வெளியிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நம் நாட்டின் எல்லையில் பணிபுரியும் தமிழகத்தைச் சேர்ந்த CRPF ஜவான் தன் வீட்டில் நகைகள் திருடப்பட்ட வழக்கில் போலீசார் நடவடிக்கை எடுக்காதது குறித்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். சீருடையில் இருக்கும் ஒரு பெண் அதிகாரியை ஆன்லைனில் நீதிக்காக கெஞ்ச வைக்கும் அளவுக்கு நிர்வாகம் உள்ளது. குற்றவாளிகள் சுதந்திரமாக திரியும் தி.மு.க ஆட்சியில் தேசத்தின் பாதுகாவலர்கள் உதவிக்காக கெஞ்சுகின்றனர். முதல்வர் stalin எழுந்திருக்க வேண்டும் என்று annamalai குறிப்பிட்டுள்ளார். திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போவதாகவும் திமுகவில் இணையப் போவதாகவும் தன்னை பற்றி வதந்தி பரப்பப்படுவதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரது அறிக்கையில், முதல்வர் மு.க.stalin வீட்டிற்கு சென்று அவரது உடல் நலத்தை விசாரித்தேன். அவரது மூத்த சகோதரர் மு.க. முத்து மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தேன். இந்த சந்திப்பு தமிழ் பண்பாட்டின் வெளிப்பாடு. இந்த சந்திப்பில் எந்தவித அரசியலும் இடம்பெறவில்லை. ஆனால் தற்போதைய சந்திப்பை வைத்து என்னை திமுகவின் பி டீம் என்றும் நான் திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போவதாகவும் அந்த கட்சியில் இணையப் போவதாகவும் பல்வேறு வதந்திகளை சமூக வலைதளங்கள் மூலம் பரப்பி வருகின்றனர். இதில் உண்மை இல்லை. முதலமைச்சர் stalin இல்லத்திற்கு சென்றதை அரசியலாக்குவது நாகரிகமற்ற செயல். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் வழியில் பயணிப்பவன். வரும் 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் ஜெயலலிதா ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் நோக்கம். சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி ஏற்கனவே 29/8/2024 ஆண்டு அறிக்கை வெளியிட்டேன். இதேபோல பெரியார் அண்ணா பற்றி விமர்சித்த இந்து முன்னணிக்கு கண்டனம் தெரிவித்து 25/6/2025 அறிக்கை வெளியிட்டேன். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை annamalai விமர்சித்த போது அதற்கும் கண்டனம் தெரிவித்து 12/6/2023 அறிக்கை வெளியிட்டேன். நான் எங்கு இருந்தாலும் தமிழக மக்களின் உரிமை நலன் என்று வந்துவிட்டால் ஜெயலலிதா வழியில் செயல்படக்கூடியவன் என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.